கூட்டத்தை முன்னிலை வகித்து நடத்தி கொண்டிருக்கிற தம்பிகள் வெங்கடேசு, சோனைமுத்து என்ற சஞ்சய், பாலா அவர்களே, எனக்கு முன்னால் கருத்துரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற மதுரை நகர் மாவட்டத்தின் செயலாளர் தம்பி சிவானந்தம் அவர்களே, புறநகர் மாவட்டத்தின் செயலாளர் பொறியாளர் செங்கண்ணன் அவர்களே, இந்த கூட்டம் சிறப்பாக நடைபெற உழைத்து கலைத்து அமர்ந்திருக்கின்ற இந்த பகுதி வாழ் நாம் தமிழர் கட்சி தம்பிமார்களே, மதுரை புறநகர் மாவட்டத்தின் இணை செயலாளர்களாக இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிற தம்பி திலீபன் சந்தில் அவர்களே, சகோதரர் அரசகுமார் அவர்களே, மதுரை நகர் மாவட்டத்தின் இணை செயலாளராக இருந்து களப்பணி ஆற்றிக் கொண்டிருக்கிற எனது அருமை நண்பன் ராமநாதன் அவர்களே, திருநாவுக்கரசு அவர்களே, அண்ணன் பாண்டி அவர்களே, மற்றும் இந்த கூட்டத்தில் இங்கே புதிதாக ஏதோ வழக்கம் போல அரசியல் கட்சி போல அல்லாது வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போடாது ஏதோ பேண்ட் ஷர்ட் போட்டு ஒரு மாணவர்கள் போல ஒரு இளைஞர்களாக வந்து இங்கே வந்து பேசுவதற்காக அமர்ந்திருக்கிறார்களே, இவர்கள் என்ன பேசப் போகிறார்கள் என்று இங்கே எங்களது முன்னே அமர்ந்தும் சாலை ஓரங்களில் நின்றும் தெருவில் வாகனங்களுக்கு மறைவில் நின்றும் கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த பகுதி வாழ் என் தாய் தமிழ் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த கூட்டம் சிறப்பாக நடைபெறுவதற்கு ஒத்துழைப்பு அளித்த, அனுமதி அளித்த காவல்துறைக்கு எனது சிறப்பு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டத்திற்காக நான் எனது பகுதி ஆரப்பாளையத்திலிருந்து இங்கே மகிழுந்திலே வந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிற தம்பிகள் சொன்னார்கள், அண்ணா, காவல்துறை அதிகாரிகள் இந்த இங்கே வைத்திருக்கிற பதாகையில் இருக்கிற தலைவர் படத்தை, தலைவர் பிரபாகரன் அவர்கள் படத்தை மறைக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள் அண்ணா, என்ன செய்வது என்று கேட்டார்கள். நீங்கள் என்ன சொன்னீர்கள் என்று கேட்டேன். இல்லை, அப்படி மறைக்க முடியாது, நீங்கள் செய்வதை செய்து கொள்ளுங்கள், இல்லை வழக்கு போட்டுக் கொள்ளுங்கள் என்று நாங்கள் சொன்னோம் அண்ணா என்று சொன்னார்கள். இந்த மண்ணில் என் தலைவன் பிரபாகரனை தவிர வேறு எவன் ஒருவனாவது பெயரை சொல்லுங்கள், இந்த மண்ணில் வைக்க வேண்டிய படத்திற்கு பொருத்தமான ஒரு தலைவன் பெயரை ஒருத்தனை சொல்லுங்கள். இதுவரைக்கும் நம் இனத்தின் தலைவன் தலைவன் என்று சொல்லி, தமிழின தலைவன் என்று சொல்லி 1.75 லட்சம் நம் உறவுகளை காவு கொடுத்து தன் பிள்ளைகளுக்காக, தன்னுடைய புத்திரர்களுக்காக, தன்னுடைய மகளுக்காக இந்த ஒட்டுமொத்த இனத்தையும் கொன்றளித்தவன் இருக்கின்ற தேசத்தில் இந்த தேசம்தான் தகுதியற்றது இவர் படத்தை தாங்குவதற்கு. இந்த தலைவரின் படத்தை தாங்குவதற்கு இங்க உள்ள ஒவ்வொரு தமிழரும் தகுதியற்றவர். ஆனால் காவல்துறை அதிகாரிகள் ஏதோ நேர்ந்து விட்டதை போல, ஏதோ எங்கே எங்கே படத்தை வைக்க அனுமதித்தால் உடனே நம்மளை மாற்றம் பண்ணி விடுவார்களோ, இல்லை வேலையை விட்டு தூக்கி விடுவார்களோ என்ற அச்சம் உள்ளூர காவல்துறை அதிகாரிகளுக்கும் உணர்வு இருக்கிறது. தமிழனாக இருக்கிற எல்லோருக்கும் உள்மனதில் அந்த உணர்வு, அந்த இனப்பற்று இருக்கும். ஆனால் இங்கு என்ன நிகழ்கிறது? தம்பி வழக்கறிஞர் சீமான் அவர்கள் சொன்னார், இங்கே ஆளுகின்ற ஒரு சின்ன உதாரணம் நான் இங்க சொல்ல விரும்புறேன். ஒரு கடந்த ஒரு வருடத்திற்கு முன்னதாக இந்த சாலையில், கே நகரில் இந்த சாலையில் வாகனத்தில் நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். ஒரு கார்ல போயிட்டு இருக்கோம். இந்த 80 அடி ரோட்டில் போய்கொண்டிருக்கும் பொழுது கே நகர் பக்கவாட்டிலிருந்து ஒரு வேகமாக ஒரு கார் வந்து எங்களுடைய வாகனத்தின் மீது நடுமையமாக மோதுகிறது. எங்களுடைய வாகனம் ஒரு 2-3 அடி தள்ளி கிட்டத்தட்ட அது கவிழ்கிற நிலைமைக்கு போய் திரும்ப விடுகிறது. கார் நொறுங்கி விட்டது. அந்த எங்களை இடித்த கார் எங்களை தாண்டி வேகமாக பறந்து போகிறது. உடனே ஓட்டுநரை வேகப்படுத்தி அந்த காரை பிடி என்று பிடித்தால் அந்த கே நகர் பகுதி அந்த மூலையில போய் அந்த காரை தடுத்தால் ஒரு பையனும் ஒரு பொண்ணும், ஒரு பொண்ணு ஒரு 18 வயதுல இருந்து 20 வயதுக்குள்ள இருக்கும் ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு தான் காரை ஓட்டிட்டு இருக்கு. ஒரு அரை போதையில் ஒரு மயக்கத்தில் இருப்பதை போன்ற அந்த பொண்ணோட தோற்றம் இருக்கு. மார்வாடி பொண்ணு போய் நிறுத்திய உடன் அந்த பொண்ணு வேகமா கதவை திறந்து இறங்கி, உடனே நான் கேட்கிறோம், என்னம்மா இடிச்சுட்டு இவ்வளவு வேகமா வந்து அது ஒரு நின்னு கூட பேசாம நீ வாட்டில கிளம்பி வர்றேமாம்னு. உடனடியே உங்களை யார் இவ்வளவு வேகமா வர சொன்னது? ஏமா நீதாம்மா தவறா வந்த, நாங்க நேரா போயிட்டு இருக்கோம், நீ வந்து முட்டி விட்டு இப்படி போறேம்மா. இவங்கெல்லாம் சரிப்பட மாட்டாங்க, உடனே டிசிக்கு போன் போடு. யாரு பக்கத்துல ஒருவன்ட்ட அந்த பொண்ணு சொல்லுது, மார்வாடி பொண்ணு, 18ல இருந்து 20 வயது தான் இருக்கும். அந்த பொண்ணு அரை போதையில் இருக்கு, மயக்கத்தில் இருக்கு. அந்த பொண்ணு சொல்லுது, டிசிக்கு போன் போட்டு உடனே இங்க வர சொல்லுன்னு சொல்லுது.
உள்ளே இருந்தது, எங்களுடைய வாகனத்தில் இருந்தது. இவ்வளவு நேரம் பேசிக் கொண்டிருந்தோமே, ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் 22 கைதிகளையும் தடா சட்டத்திலிருந்து விலக்கி விடுதலை பெற்றுக் கொடுத்த எங்களுடைய கட்சியின் மூத்த வழக்கறிஞர் தடா சந்திரசேகர் அந்த வாகனத்துக்குள்ள இருக்கார். அந்த வாகனத்தை இடிச்சிட்டு இது சொல்லுது டிசிக்கு போன் போடுன்னு சொல்லுது. இந்த நிலை என்னவென்று தயவு செய்து நீங்க சிந்தித்து பார்க்கணும். ஒரு மார்வாடி பொண்ணு எங்கேயோ இருந்து ஏதோ ஒரு இந்தியாவின் கடைக்கோடியிலே ஏதோ மூலையிலிருந்து நம் மண்ணிற்கு வந்து இங்கே பிழைப்பு நடத்தி கொண்டு இங்கே வந்து ஒரு ரவுடித்தனமாக அராஜகத்தனமாக ஒரு பெண்ணு அராஜகமாக ஒரு போதையில் வந்து வாகனத்தை இடித்து விட்டு உடனடியா டிசிக்கு போன் போட்டு இங்க வர சொல்லு அப்படின்னு சொல்லுதுன்னா நாம எந்த நிலையில இங்க இருக்கோங்கிறத தெரிஞ்சுக்கணும். இது ஒரு சின்ன உதாரணம். இப்படிதான் இங்க இருக்கு. இங்கே இருக்கிற நம்மளுடைய பண்பாடு, நம்மளுடைய கலாச்சாரம் எல்லாத்தையும் சீரழித்துக் கொண்டிருக்கிறவர்கள் நம்மை அண்டி ஒண்டி பிழைக்க வைந்த வந்தேரிகள். கலாச்சாரம் கெட்டு போச்சு. இன்றைக்கு கோயம்புத்தூர் போனீங்கன்னா முழுக்க முழுக்க மலையாளிகள் ஆக்கிரமிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட 40% மேலான மலையாளிகள் கோயம்புத்தூர்ல இருக்காங்க. சொத்துக்கள் அனைத்தையும் வாங்கியாகிவிட்டது. இதே நிலை நீடித்தால் இன்னும் கொஞ்ச காலத்தில் கோயம்புத்தூர் கேரளாவோடு இணைந்துவிடும். கொஞ்ச நஞ்சம் இருக்கின்ற அங்கு இருக்கிற தமிழர்கள் விரட்டி அடிக்கப்படுவார்கள் இங்கு தென்பகுதிக்கு. இதை தயவு செய்து இங்கு உள்ள நமது சொந்தங்கள் உணர வேண்டும். இதில் ரொம்ப மிக நுட்பமான அரசியல் இருக்கிறது. கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம். நீங்க தயவு செய்து யோசிச்சு பார்க்கணும். இந்த தமிழ்நாட்டில் கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் நடத்துகிறதுக்கு ஏதாவது ஒரு கட்சிக்கு தகுதி இருக்கா என்பதை நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். என்ன கொள்கையை வைத்துக் கொண்டு இங்கே கட்சி தொடங்கினார்கள்? நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, கடந்த 2 நாட்களாக தமிழகம் முழுவதிலும் திமுக திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கை விளக்க இல்ல பொதுக்கூட்டம் நடத்துகிறது. பொதுக்கூட்டத்திற்கு காரணம் கிடைக்கவில்லை. என்னன்னா பொதுக்குழு விளக்க பொதுக்கூட்டமா? பொதுக்குழு என்ன நடந்துச்சு? அங்க ஒரு கேவலம் கெட்ட செயல் நடந்துச்சு. இந்த அங்க கூடி விவாதிச்சது எல்லாமே, நாம ஒரு கம்பெனி வச்சிருக்கோம், இந்த கம்பெனியோட எந்த கம்பெனியை இணைச்சா லாபம், எந்த கம்பெனியை இணைச்சா நஷ்டம், இதுதான் இந்த பொதுக்குழு பேசப்பட்ட விஷயம். இன்றைக்கு ஓரளவு லாபத்தோட போயிட்டு இருக்க கம்பெனி பிஜேபி. ஏற்கனவே நம்ம காங்கிரஸ்ங்கிற கம்பெனி இணைச்சு பல லாபத்தை பெற்று இப்ப இன்னைக்கு தொடர்ந்தோம்னா அந்த கம்பெனி வந்து பெருத்த நஷ்டத்தை அடையும் அப்படிங்கிற நிலை. இதெல்லாம் விவாதிச்சு இந்த விவாதத்தை வெக்கமான சூடு சொரணை எதுவுமே இல்லாம இந்த தமிழங்க இதையும் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீதிக்கு வீதி இன்னைக்கு தமிழகம் முழுவதும் பொதுக்கூட்டம் நடத்துறாங்க.
திராவிட முன்னேற்ற கழகம் கொண்ட கொள்கை என்ன? எதை வைத்து இந்த மண்ணிலே இத்தனை ஆண்டு காலம் ஏறத்தாழ 5 முறை ஆட்சி ஆண்டார் கருணாநிதி அவர்கள். ஆனால் அதையெல்லாம் காற்றில் பறக்க விட்டுவிட்டு தன்னுடைய சொந்த லாபத்துக்காக தான் குடும்பம் இன்றைக்கு ஆசியாவிலே மிகப்பெரிய பணக்காரர்கள் பட்டியலில் வந்துவிடுகிற அளவுக்கு சொத்து சேர்த்து தன்னுடைய இன குடும்பத்திற்காக ஒட்டுமொத்த இனத்தையும் காவு கொடுத்தவர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டம் நடத்தது, சாதனை விளக்க பொதுக்கூட்டம், ஓராண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம், 2 ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம், 3 ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம். ஏண்டா என்ன சாதனை? ரோடு போட்டா அது சாதனையா? ஆஸ்பத்திரி கட்டினா அது சாதனையா? இல்ல வீதிக்கு ஒரு சாரா கடை திறந்தா அது ஒரு சாதனையா? ரோடு போடுறது ஆஸ்பத்திரி கட்டுறது உன் வேலை, இது என்ன சாதனை? அப்புறம் என்ன மேத்துக்கு நீ இங்க முதலமைச்சரா இருக்கணும்? தன்னுடைய கடமை, ஒரு ஆட்சியாளன், ஒரு அரசன், ஒரு மன்னன் அந்த பொறுப்பிற்கு வந்தால் இதெல்லாம் அவனுடைய சராசரியாக கடமை. நம்ம தூங்குறோம், தினம் சாப்பிடுறோம், வேலை செய்யறோம், தூங்குறோம். இன்றைக்கு நான் 5 மணி நேரம் தூங்குனேன், 6 மணி நேரம் தூங்குனேங்கிறது ஒரு சாதனையா? அதுபோல மிக கேவலமாக தன்னுடைய எல்லா வேலைகளையும் அன்றாடம் செய்து கொண்டிருக்கிற வேலைகளில் எல்லாம் சாதனை பட்டியல் இருக்கிறார்கள். இதுதான் இன்றைய திராவிட கட்சிகளுடைய நிலை. கொள்கை பேசுவதற்கு இங்க கட்சிகள் கிடையாது. ஒருத்தர் சொல்றாரு, தெரு தெரு கடை இருந்தா நாங்க குடிக்கத்தானே செய்ய முடியும் அப்படின்றாரு. வீதிக்கு வீதி சாராய கடையை திறந்தால் குடிக்கத்தானே செய்யணும், இதுல என்ன தப்புங்கிறாரு. நான் அவருக்கு யோசனை சொல்றேன், வீதிக்கு மருந்து கடை இருக்கு, அங்க பால்டாயில் பாட்டிலாம் விக்குது, அதை குடிப்பியா? அதை குடிப்பியா? அதை குடிக்க மாட்டல. இவரை போன்றவர்களை நம்பி இன்றைய இளைஞர்கள், பெரிய மாற்றத்தை விரும்பி நின்ற இளைஞர்கள் இவர் பின்னாடி போனாங்க. யோசித்து பாருங்க, பக்கத்துல ஒருத்தன் இல்லை இன்னைக்கு நல்லவன், கூட இருந்த 1-2 பேர் ஏதோ ஒரு ஆலோசனை சொல்லிக் கொண்டிருந்த 1-2 பேரும் தாக்கு பிடிக்க முடியாமல் பின்னங்கால் புடை எடுக்க ஓடி வந்து விட்டார்கள். இன்றைய நிலை இப்படி கொண்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சி என்ற கட்சி எதற்காக துவங்கப்பட்டது? எங்களுக்கெல்லாம் என்ற என்ன மந்திரி ஆகணும், இல்ல எம்எல்ஏ ஆகணும், இல்ல இந்த வட்டத்தின் கவுன்சிலர் ஆகணுங்கிற ஆசையா? கிடையாது. நீங்க கேட்டு பார்க்கலாம், நீங்க எல்லாரும் கேட்டு பார்க்கலாம். அதிமுக கட்சியில் இருக்கிற ஒரு கட்சிக்காரன்ட்ட போய் நீங்க என்ன செய்றீங்க, நீங்க என்ன செய்றீங்க, நீங்க என்ன தொழில் செய்றீங்கன்னு கேட்டாங்கன்னு சொல்லுவான், நம்ம தான் ஏடிஎம்கேல இருக்கோம்ல. அது சரி, என்ன தொழில் செய்யற? இல்ல இல்ல, நம்ம தான் ஏடிஎம்கே கட்சியில இருக்கோம்ல. ஏன்னா அவனுக்கு கட்சியே தொழில் தான், தொழிலே கட்சி தான். காலையில வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை நல்லா கஞ்சி பசை போட்டு எடுத்துட்டு போயிட்டான்னா சாயந்தரம் வீட்டுக்கு திரும்பி வரும்போது பையில 500 ரூபா 1000 ரூபா, வரும்போது பிரியாணி போட்டலாம், ஒரு குவார்டர், வீட்டுக்கு பிள்ளைகளுக்கு 2 சிக்கன் 65, இதுதான் பொழப்பு.
இது அவனுக்கு கிடைச்சிருச்சுன்னா அன்றைய நாள் அவனுக்கு வந்து ஒரு பொன்னான நாளாயிருது, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இதுதான் அதிகபட்சம் அவனுடைய சிந்தனை, அவனுடைய ஓட்டம். ஒரு நாள் வருமானம் இதுதான். திமுக காரன்ட்ட போங்க, இதே நிலைமை தான். ஆட்சியில இருக்கிற 5 வருஷம் இப்படி இருப்பான், அதுக்கு அடுத்த 5 வருஷம் பிச்சை எடுத்துட்டு திரிவான். ஆனால் இங்கே உங்கள் முன்னால் நின்று பேசிக் கொண்டிருக்கிற இங்க நாங்கள் யாரும் கட்சியை வைத்து பிழைப்பு நடத்துபவர்கள் அல்ல. தன்னுடைய இங்கே எல்லாருக்கும் பிழைப்பு இருக்கிறது, இங்கே இருக்கிற எல்லோருக்கும் பிழைப்பு இருக்கிறது, ஒவ்வொருவருக்கும் தொழில் இருக்கிறது. அங்கே இருக்கிற எனது தம்பி சீமான் வழக்கறிஞராக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார், விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார். இங்கே இருக்கிற தம்பி சிவானந்தம் அவர்கள் எலக்ட்ரிக்கல் கடையை வைத்து தொழில் செய்து கொண்டிருக்கிறார். நான் வந்து ஒரு பொறியாளராக கட்டிடம் கட்டி தொழில் செய்து கொண்டிருக்கிறேன். வருமானத்திற்காக இந்த அரசியல் செய்ய நாங்கள் வரவில்லை, எங்கள் இனமானம் காப்பதற்காக இந்த அரசியல் செய்ய நாங்கள் வந்திருக்கிறோம். 2009ஆம் ஆண்டு முன்னர் வரைக்கும் நாங்கள் நம்பினோம், கதறினோம். தமிழின தலைவர் கலைஞர் அவர்கள் எப்படியாவது நம் இனத்தை காப்பாற்றுவார், எப்படியாவது நம் இனத்தை காப்பாற்றுவார் என்று நம்பினோம். என்ன நடந்தது? 1.75 லட்சம் உறவுகளை காவு கொடுத்தார். அந்த பிணங்களுக்கு நடுவிலே அந்த பிணங்கள் அங்கே கொன்று குவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிற பொழுது தன்னுடைய மகன் பிறந்த நாள் விழாவை இங்கே விமரிசையாக கொண்டாடி அங்கே என்னுடைய அக்காவும் அண்ணனும் தம்பியும் தங்கையும் பெற்றோர்களும் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டு சித்திரவதைப்பட்டு கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கும் பொழுது இங்கே தனது மகன் அழகிரி பிறந்த நாளை கொண்டாடி கேக் ஊட்டி கொண்டாடினார். இதெல்லாம் எப்படி மறப்பது? இவர்களை நம்பினோம். இவர்களை போன்றவர்களை நம்பியதன் விளைவு இவ்வளவு பெரிய இழப்பு நமக்கு. அதற்கடுத்துதான் முடிவு செய்தோம், இனிமேல் நம் இனத்தின் விடுதலை எவன் கையிலும் இல்லை, என் விடுதலை என் கையில் இருக்கிறது, நம் இனத்தின் விடுதலை நம் கையில் இருக்கிறது என்று முடிவு செய்தோம். நாம் தமிழர் என்ற ஒரு கட்சியை துவக்கினோம். எல்லோரும் கேட்கிறார்கள், ஏன் நீங்கள் ஒரு வைகோ போராடுகிறாரே, திருமாவளவன் போராடுகிறாரே, அவர் விடுதலை புலிகளுக்கு ஆதரவானவர்கள் தானே, அவர்களோடு நீங்கள் சேர்ந்து பயணிக்கலாமே என்று கேட்கிறார்கள். அதே போல ராமதாஸ் ஐயா அவர்கள் போராடுகிறாரே, அவரோடு சேர்ந்து நீங்கள் பயணிக்கலாமே என்று கேட்கிறார்கள். நான் ஒன்றை மட்டும் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அன்பு உறவுகளே, உங்களுக்கு தெரியும், இந்த ஈழ போராட்டம், இந்த இனப்படுகொலை நடந்து கொண்டிருந்த பொழுது இலங்கை தமிழர் ஈழத்தமிழர் பாதுகாப்பு இயக்கம் என்ற ஒரு இயக்கத்தை ஆரம்பித்தனர். இந்த தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் என்று சொல்லிக் கொள்கிற அண்ணன் திருமாவளவன், அண்ணன் வைகோ அவர்கள், ஐயா ராமதாஸ் அவர்கள், ஐயா நெடுமாறன் உள்ளிட்ட ஒரு பல்வேறு தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து ஈழத்தமிழர் பாதுகாப்பு இயக்கம் என்று ஒன்றை ஆரம்பித்தார்கள். ஈழத்தமிழர் பாதுகாப்பு இயக்கம் என்று ஆரம்பித்த சிறிது காலத்திலேயே அதை இலங்கை தமிழர் பாதுகாப்பு இயக்கம் என்று மாற்றினார்கள்.
ஏனென்றால் ஈழத்தமிழர் என்றால் நம் மீது வழக்குகள் பாயுமோ, இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை வந்து விடுமோ என்று கருதி அதை ஈழத்தமிழர் என்ற வார்த்தையை மாற்றி இலங்கை தமிழர் என்று மாற்றினார்கள். அந்த இடத்திலேயே இவர்களுடைய கொள்கை உறுதி என்னவென்று தெரிந்துவிட்டது. இவர்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த இயக்கத்தை கட்டினார்கள். நான் கேட்கிறேன், அந்த இனப்படுகொலை நடந்து கொண்டிருந்த பொழுது மதிப்புக்குரிய அண்ணன் வைகோ அவர்கள் மாநாடு நடத்துகிறார். அண்ணா நூற்றாண்டு விழா மாநாடு என்று ஒன்றை நடத்துகிறார். தன்னுடைய லட்சோப லட்ச மக்களை திரட்டி, தொண்டர்களை திரட்டி ஒரு மாநாடு போடுகிறார். 2 லட்சம் தொண்டர்களை திரட்டியதாக அவரே விளம்பரம் செய்து கொள்கிறார். இதே போல அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தமிழர் எழுச்சி நாள் என்று ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டுகிறார். தமிழ்நாடு முழுக்க தன்னுடைய தொண்டர்களை எல்லாம் அழைத்து இந்த அடுத்து வருகின்ற தேர்தலில் தன்னுடைய வீரியத்தை காட்டுவதற்காக ஒரு மிகப்பெரிய அளவில் தன்னுடைய தொண்டர்களை திரட்டி கூட்டத்தை காட்டுகிறார், மாநாடு நடத்துகிறார். ஐயா ராமதாஸ் அவர்களும் அதே போல்தான் வன்னியர்கள் எல்லோரையும் கூட்டி மிகப்பெரிய மாநாடு நடத்துகிறார் வடபகுதியிலே. ஆனால் இவர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு கூட்டம் போடுகிறார்கள். ஈழத்தமிழர் இலங்கை தமிழர் பாதுகாப்பு இயக்கம் சார்பாக கூட்டம் போடுகிறார்கள். இந்த மேலமாசி வீதியிலே போடுகிறார்கள், ஒவ்வொரு ஊரிலும் போடுகிறார்கள். இந்த போராட்டத்தை நிறுத்த வேண்டும், இந்த போராட்டத்தை நிறுத்தினால்தான் நாங்கள் அதுவரை ஓய மாட்டோம் என்று ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டுவார்கள் என்று நாங்கள் கருதி நாங்கள்லாம் போய் நிற்கிறோம். கூட்டுகிறார்கள், பெரிய கூட்டம் வரப்போகிறது. வெவ்வேறு ஒவ்வொரு கட்சியும் பல்வேறு லட்சக்கணக்கான தொண்டர்களை வைத்துள்ள கட்சிகள் எப்படியும் ஒரு பெரிய புரளத்தை ஏற்படுத்த போகிறார்கள், பெரிய ஒரு நிர்பந்தத்தை இந்த அரசாங்கத்திற்கு ஏற்படுத்தி தரப் போகிறார்கள் என்று போனால் வெறும் 1000 பேர் கூட கிடையாது அந்த கூட்டத்தில். கட்சிக்காரனே அந்த கூட்டத்திற்கு போகல. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த கட்சிக்காரர்களே பல்வேறு வேலைகளை பார்த்துக் கொண்டு இருக்கிறார்கள். என்னன்னே அந்த உங்க கட்சி தலைவர் பேசுறாரு, உங்க கட்சி தலைவர் அங்கமாக இருக்கிற அந்த கூட்டமைப்பு சார்பா பேசுறாங்க, ஏன் நீங்க போகல அப்படின்னா அவங்க ஏதாவது பேசிட்டு இருப்பாங்க, நமக்கு வேலை கிடக்குங்க. இப்படி ஒவ்வொரு கட்சியுடைய தொண்டர்களும் இங்க மதுரையில நடந்த கூட்டத்துக்கே போய் கலந்துக்கல. ஆக இது என்ன? இதெல்லாம் கண்துடைப்பு. அன்றைக்கு புரிந்து கொண்டோம், இவர்கள் எல்லோரும் ஈழ பிரச்சனையை தன்னுடைய அரசியல் சுயலாபத்துக்காக பயன்படுத்துகிறார்கள் என்று. அன்று முடிவு செய்தோம், இந்த இனத்தின் விடுதலை நம் கையில், நம் இனத்தின் விடுதலை நம் கையில் தான். எனது விடுதலை எனது கையில், எனது சுவாசை காற்றை நானே சுவாசிப்பது போல எனக்கான விடுதலையை நானே பெற்று எடுக்க வேண்டும் என்று அண்ணன் செந்தமிழன் சீமான் தலைமையில் நாங்கள் எல்லாம் ஒன்று கூடினோம்.
என்ன நடந்திருக்கிறது? இன்றைக்கு என்ன நடந்திருக்கிறது? 4 ஆண்டுகள் நிறைவடைய போகிறது. ஒரு இயக்கமாக உருவாகி ஒரு சரியாக 10 மாதத்தில் அது கட்சியாக இந்த மதுரை மாநகரிலே மாநாடு நடத்தும் கட்சியாக மாறி இன்றைக்கு 3.5 ஆண்டுகள் முடிவடைந்த 4வது ஆண்டை தொடப்போகிறது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு பயல் ஈழப்பிரச்சனை பற்றி பேசாமல் ஓட்டு வாங்க முடியாது என்ற நிலைமையை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். வந்தவன் போறவன் எல்லாம் இன்னைக்கு வந்து இதுக்கு முன்னால் தலைவர் பிரபாகரன் என்றால் ஒரு பயங்கரவாதி போல, ஒரு தீவிரவாதி போல பிரபாகரனை பயன்படுத்தின, பிரபாகரன் என்ற வார்த்தையை பயன்படுத்தினாலே வழக்கு வந்து சேரும் என்று ஒரு புள்ள பூச்சி பிடிக்கிறவன் போல பொத்தி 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 மறைத்து மறைத்து வைத்த விஷயத்தை அடித்து உடைத்து தெருவெங்கிலும் போகின்ற ஒவ்வொரு தமிழன் நெஞ்சிலும் தலைவர் படத்தை ஏந்த வைத்தது நாம் தமிழர் கட்சி. இன்றைக்கு தலைவர் படத்தை போட்டால் தான் வாக்கு வரும் என்ற நிலையை இங்கே உருவாக்கி இருக்கிறோம். இது மட்டுமல்ல, இன்னும் தொடரும். கடந்த 2011 தேர்தலில் நம் இனத்தை அழித்து ஒழித்த காங்கிரஸ் கட்சியை 63 இடங்களில் போட்டி போட்டது. 63 இடங்களில் போட்டி போட்டது. 58 இடங்களில் தோற்கடித்தோம். மீதம் 5 இடங்களில் முடியவில்லை. ஏன் முடியவில்லை? எங்களுக்கு அங்கே போவதற்கான நேரம் கிடைக்கவில்லை. நேரம் கிடைக்கவில்லை. நாங்கள் போகாத 5 தொகுதியில் மட்டுமே அந்த கட்சி வெற்றி பெற்றது. 58 இடங்களில் தோற்கடித்து அந்த கட்சியை அந்த மண்ணோடும் வேரடி மண்ணோடும் பிடுங்கி எறிந்தோம். இன்றைக்கு என்ன நிலை உருவாகியிருக்கிறது? காங்கிரஸ் கட்சியோடு கூட்டு சேர்ந்தால் செருப்பை கொண்டு மக்கள் அடிப்பார்கள் என்ற நிலையை உருவாக்கி இருக்கிறோம். இதுதான் நாம் தமிழர் கட்சி. பல பேர் நினைக்கலாம் இங்கே வந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள், இவர்கள் என்ன கிழிக்க போறார்கள் என்று. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஒண்ணுமே இல்லாத, ஒரு கொள்கையும் இல்லாத ஆம் ஆத்மி கட்சி டெல்லியிலே நீங்க பார்த்திருப்பீங்க. சமீபத்திய தேர்தல் முடிவுகள் வெறும் ஊழல், வெறும் லஞ்சம், லஞ்சத்தை ஒழிப்போம், ஊழலை ஒழிப்போம் என்று ஒற்றை கூச்சலோடு ஒற்றை முழக்கத்தோடு தேர்தலை சந்தித்த ஆம் ஆத்மி என்கிற கட்சி, இளைஞர்களை மட்டுமே கொண்ட கட்சி, இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய இந்தியாவின் மிகப்பெரிய சுதந்திரம் வாங்கி கொடுத்த கட்சி என்று சொல்லக்கூடிய காங்கிரஸ் கட்சி 15 ஆண்டு காலமாக டெல்லியை ஆண்ட அந்த காங்கிரஸ் கட்சியை கேவலமாக தோற்கடித்திருக்கிறது. யோசித்து பாருங்கள். கட்சி ஆம் ஆத்மி கட்சி அது வெல்லல, மக்கள் வென்றிருக்கான். ஏன்னா மக்கள் ஒவ்வொருத்தருடைய மனநிலையும் காங்கிரஸ் கட்சியை தெரிய வென்ற எண்ணம் அவனுடைய மூளைக்குள் சென்று விட்டது. அதனாலதான் உடனே தொடர்ச்சி எரிஞ்சிருக்கான். இது டெல்லியில் நடந்தது, இங்க நடக்கிறதுக்கு வந்து ரொம்ப நாளாகாது. ஏனென்றால் ஆம் ஆத்மி கட்சி இன்றைய சோற்றுக்கு வழி சொல்கிறது. நாங்கள் என்னுடைய தலைமுறை, அடுத்த தலைமுறையை, இந்த ஒட்டுமொத்த தமிழினமும் இன்னும் 200 ஆண்டு காலம் கழித்து, இன்னும் 2000 ஆண்டு காலம் கழித்து எவ்வாறு வாழ வேண்டும் என்பதற்கான கொள்கையோடு நாங்கள் இங்கே நிற்கிறோம்.
நிச்சயமாக வெல்வோம், நிச்சயமாக வெல்வோம். இங்கே கொழுத்து சுரண்டு என் மக்களை ஓட்டாண்டிகளாக ஆக்கி இருக்கிற திராவிட முன்னேற்றத்தை கழகத்தை சேர்ந்தவர்களும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த இங்கே இருக்கிற முதலைகள், பணத்தை கொழுத்து பதுக்கி வைத்திருக்கிற முதலைகள் எல்லாம் அடித்து விரட்டுவோம், சொத்துக்களை எல்லாம் புடுங்குவோம். இது சீக்கிரம் நடக்கும். இன்னும் 10 ஆண்டுகளில் இந்த மண்ணில் இதை நிகழ்த்தி காட்டுவோம். நிகழ்த்தி காட்டி விட்டுத்தான் நாங்கள் சாவோம். இங்க யாரும் பதவிக்காக இங்க வரல, பதவிக்காக வரல. பதவிக்காக வரணும்னு நினைச்சிருந்தா நாங்க யாரும் இந்த கட்சியில இருந்திருக்க முடியாது, இருந்திருக்க மாட்டோம். நாங்கள் உயிரை பணயம் வைத்து இந்த கட்சியை வளர்த்துக் கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக வென்று முடிப்போம், வேறறுப்போம் இந்த திராவிட கட்சிகளையும் தேசிய கட்சிகளையும். தயவு செய்து உறவுகளே, நீங்கள் மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள். நம் இனத்தை கொன்றது காங்கிரஸ் கட்சி, நம் இனத்தை கொல்ல உதவியது திராவிட முன்னேற்ற கழக கட்சி. இது நம் ஒட்டுமொத்த இந்த 60 ஆண்டு கால இந்திய வரலாற்றில், தமிழக வரலாற்றில் நம் தமிழினம் இவ்வளவு வீழ்ந்து கிடந்ததற்கு காரணம் நம்மை ஆண்ட திராவிட கட்சிகளும் தேசிய கட்சிகளும். தயவு செய்து மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அதற்கான தண்டனையை அவங்களுக்கு நீங்கள் வழங்குங்கள் என்று கூறி இந்த பகுதியிலே களமாடுகின்ற எமது தம்பிகளுக்கு உறுதுணையாக இருங்கள். நாளைக்கு இதே அலங்காநல்லூர் ஒன்றியத்திலே நடக்கிற பாலமேட்டில் நாளைக்கு அண்ணன் செந்தமிழன் சீமான் தலைமையில் ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டம் நடக்கிறது. இங்கே ஜல்லிக்கட்டு என்கிற தமிழருடைய வீர விளையாட்டு தடை செய்யப்படுகிறது. பல்வேறு காரணங்களை சுட்டிக்காட்டி அந்த தமிழன் அடையாளத்தை அழிக்க இந்த அரசாங்கம் முற்படுகிறது. அதை உடைத்து எறியும் விதமாக நாளைக்கு மிகப்பெரிய பொதுக்கூட்டம் செந்தமிழன் சீமான் அவர்கள் பாலமேட்டில் பேசுகிறார். பெருந்திரளான எமது உறவுகள் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பு செய்ய வேண்டுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.